காளியம்மா, உன் காலடியிலே நான் கடந்தேன், மலர் பறித்து உன் கதி என்று நான் கடந்தேன்.
நீங்க கூட விடிய விடிய உக்காந்து பார்த்தீங்க.
ஆனால் இவள் மாரியாகப்பட்டவள் என்னை வந்து கொல்ல வருகிறாள் அம்மா.
என்னத்துக்கு வரோம்?
இதோ இந்த காளி இருக்கின்ற போது உன்னை கொல்றதுக்கு இந்த உலகத்தில் இருக்கா? ஏன்டா பைத்தியக்காரனே?
என் ஆத்தா என்னை சும்மா விட்டு விடுவாளா என்ன?
எங்க
ஏய் உங்க ஓத்தாவா?
ஏய், என் ஆத்தா இருக்கிற படத்துல தாண்டா நான் அகத்துல ஆடிக்கொண்டிருக்கிறேன்.
ஏ ஆத்தா,
மாயம்மா.
ஆத்தா,
இந்த காளி இருக்கிற வரைக்கும் எவனாலும் உன்னை கொல்ல முடியாது.
ஆமா சுவாமி.
அதனால தான் அம்மா உன் பலத்திலே நான்
இன்னும் கொஞ்ச நேரம்
ஏய், யார் வருவான்னு பாப்போம்.
அம்மா. அப்படியா அம்மா, உன் நம்பிக்கையில் தான் நான் இருக்கிறேன்.
ஆமா,
ஆகட்டும், போடு.
கூப்பிடு வா. கல் எடுத்து அடிச்சு அப்படி போட்டு பிடிக்கிறது.
கையா விட்டுரு.
அந்த நாலு பேர் இருந்தா நாலு பேர்
வாங்க சாமி. சாமி பிடிக்கிறதுல ஒரு இது சாமி.
அது பண்ணி பண்ணிடலாம்.
போலச்சு போச்சு எல்லாம் போடு.
என்னுடைய பக்தனை துரத்து நீ யாரு?
ஓஹோ, அந்த மதி கட்டவனே மதுசூரனே நான் தொழுத்து கொண்டு வரும்போது எதுக்கு நிற்கிறேன்?
ஒரே சனம் கூட வரமாட்டேங்குது. போய் நில்லுங்கண்ணா பின்னாடி. ஆ
இந்த நாலு பேர் இல்லைங்களா?
ஆளுடு நீ
என்னுடைய பாலகனை என்னிடத்தில் துரத்தி வருகிறாயா? நீ யாரு?
ஆ நீங்க தான் பிடிக்கணும் ஒரு 4 பேர்.
மானம் கெட்டவளே.
ஏண்டி உனக்கு மகனா? ஏண்டி மானம் கட்டவளே, ஈனம் கட்டவளே, உனக்கு சூடு இருந்தால் சொர்ணம் கட்டவளே, அந்த காளி உனக்கு பேரு.
அப்படி பிடி பாச்சா நீங்க தான் பிடிக்க திணறக்கூடாது. ஒரு 3 பேர்.
ஏய்,
ஏய்
ஐயா
காளியாக நான் இருந்த போதிலும் நீ யாரு? என் பாலகனை துரத்து என்ன காரணம்? ஏது காரணம்?
ஏய், நானு ஐவருக்கு தேவன் திரௌபத. நானு
நீ யாருக்கா தேவையா இருந்துட்டு போ. என் பேரு என் மகனை துரத்துற நீ யாரு?
மாறி. ஏய், நான் திரௌபத மாறிய வந்திருக்கிறேன்.
யாரு யாரு யாரு? ஆமா.
எதுக்காக? என் பேர புள்ள குணசீலம் வச்சிருக்கான்.
அட நீதான் மாறியா?
ஏய் மாமா,
ஆமாடி.
நடுவுல உக்காந்துக்கிட்டு நல்லத பண்ற நல்லத பண்ற மாவிளக்கு இதெல்லாம் எடுத்துக்கிட்டு ஊருக்குள்ள உக்காந்து இருக்கிற தேவடியா நீதானா?
கதை எங்க போவோம்? அந்த லட்சம் நீ அதுக்குள்ள லைனுக்கு வந்துட்டாங்க தெரியலையா?
ஐயா,
அடியே மானம் கெட்டவளே.
இந்த உலகத்துல ஏய் இரு, கதை எங்க போ அந்த மூலவதெல்லாம் இல்ல உங்களுக்கு.
அடுத்து போடு, இப்பதான் ஸ்டார்ட் ஆகுது. உனக்கு இருக்குதா?
இந்த உலகத்திலே இந்த மாரிதான் பெருசுன்னு எல்லாருமே சொல்றாங்க.
சரி,
அதனால இந்த காளி பெருசா இல்ல மாரி பெருசான்னு ரெண்டு பேரும் மோதி பாருங்க. அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் வீட்டுக்கு போமா நான் பேசிக்கலாம்.
இப்படிதானே சண்டையை முடிச்சு விடுறதா? ஊர்ல எங்கடா இருக்கிறது ஊர்ல? நீ பரவி பாணி.
மன்னிக்கிறேன் போ.
அடி அண்ணையான வேண்டாம். ஆனா சுடுகாட்டு எல்லையில, சுடுகாட்டு எல்லையில, அம்மா எல்லையில சுட்ட பண சின்ன கத்தி.
மாறி பண்ணிட்டியா?
நோய்.
பாணி பண்ணிக்கா.
நீ பார்வதியே.
ஆமா.
நானு எனக்கு
ஆ ஆ அம்மா, அந்த முடியத்தான் பார்க்கலையா? வாங்கி தரேன், சோப்பா முடித்தான் வாங்கி தர்றேன்.
ஏய் ஏய், எந்திரிச்சா போடா, வேகத்துல தொடஞ்ச வீட்டுக்கு போய் தொலையாடா.
டேய் கோமாளி இப்படி முடிஞ்சு போச்சு போ.
ரெண்டு நல்லா கரகம் அம்மா,
அதுதான் கொடுத்துருக்கணும்.
கரகம் அம்மா,
ஒரு பேக்கெட்டே
காளி பகவான் எனக்கு பூங்கொரவா.
அடுத்த குத்துல வேஸ்ட் பண்ணிக்கலாம்.
வேலையா தானா ஆடி அடிச்சு விடு.
தாயே, இந்த உலகத்திலே இந்த மாரிதான் பெருசுன்னு இந்த ஊர் மக்கள் எல்லாம் நம்புறாங்க.
ஏனப்பா? சரி ஆ சரி
நீ சாதாரணப்பட்ட பொம்பளையா?
ஆ சரி
அதனால இந்த காளி பெருசா இல்ல அந்த மாரிதான் பெரியவனா அப்படின்னு இந்த ஊர் மக்கள் எல்லாம் காத்துட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ சரி.
ஏதாவது பண்ணுங்க சீக்கிரம். அப்படி தாயி
இந்த மைதானத்திலேயே சுட்ட பணம் சுடாத பணம் திங்கிற வந்த காளி,
ஆ
ஆ
இந்த காளி கிட்டியே நான் யாருன்னு என்கிட்டயே விளையாடுறாளா?
ஆ
ஆ
அதானே போடு தள்ளு.
அவளா நானும் பாத்துறோம்.
ஓ சேர் வந்துட்டா தப்பு.
மயித்தாரிக்க போறடி சண்டாள பாவி,
இடுப்புக்கு ஒரு குத்து போட்டு.
சண்டாள பாவி,
ஏய் இடுப்பு
உன்னை வாழ பண்ண செய்ய போறடி சண்டாள பாவி.
குடிங்களா குடிச்சிட்டு வாங்க. லைட்டா பிடிக்காதா?
அட மாறா இருக்க போறடி சண்டாள பாவி.
சண்டாள பாவி. அடி உன் மயத்தை அறுக்க போறேன்டி சண்டாள பாவி.
ஏய் ஏய் அடியே காளி பாரு எனக்கு
ஏண்டி ஏண்டி
இந்த சண்டெல்லாம் பத்தாது.
மாறி
மாரியா என்று நடுவுர்ல உக்காந்துகிட்டு
இரு, இப்பதானே ஆரம்பிச்சுக்கிறாங்க. இரு, பத்த வச்சு விட்டுக்கிறாங்க.
உனக்கு வருஷ வருஷம் மாவிளக்கு, வருஷ வருஷம் கம்ப.
ஐயா கேளுங்க, என்ன விடிய விடிய சத்தம் மாட்டீங்க பீமா. ஆ
என்னடி என்னடி சொல்ற?
அதாவது வருஷத்துக்கு ஒரு தடவை உனக்கு நோம்பி,
அப்படி
ஆ
வருஷத்துக்கு ஒரு தடவை நடுவுல உக்காந்துக்கிட்டு நானும் தான் மாறின்னு பேர சொல்லிக்கிட்டு, ஏண்டி உனக்கு வருஷத்துக்குன்னா கம்பம் வச்சு பூசை வச்சு மாவிளக்கு வச்சு உனக்கு படிப்பாங்களாம்.
ஆ ஆ ஆ ஆ
நீ மாறின்னு சொல்லி பொய்ய சொல்லி ஊருக்குள்ள உக்காந்துக்கிட்டு
ஊருக்குள்ள உக்காந்துக்கிட்டு
ஆமா
என்னடி ஊருக்கு நீ நல்லத பண்ற?
மாவுளு கடுக்கிறதும்.
ஏடி மானங்கட்ட தேவடியா, ஏய் வாய மூடு அரமன நாயே,
ஏய் நிறுத்திடி வாய. நன்றி கெட்ட காளி மூடி அடி போடி மான கெட்ட ஜென்மமே.
ஏய் வாய மூடுறி மாறின்னு சொல்லிக்கிட்டு இந்த ஊர் மக்கள் ஏமாத்துறது.
ஏய் நிறுத்துடி. நானு மாறி. டேய் நிறுத்துடி.
ஆமா
என்ன மைத்தருக்குடி
உன் மயத்தை அறுக்க போற, மானப்பங்க செய்ய போறேன்டி.
மாற இருப்பியா?
ஆமா.
அடி போடி மூடி புண்ட, அடி பாலி புண்ட, அடிய போடி புருஷனு தன்ன வழி.
ஏய் ஏய் யாரு நான் புருஷன் தன்னனா?
இங்க பாரு, நான் உன்ன அடியே
நல்லா நாயத்தை கேளுங்க. போட்டு போட்டிய
ஓட்டு.
அடியே
கட்டை பிடிச்சாலும் போகட்டும். ஓட்டு ஓட்டு அடி அடி அடி.
ஏ கோடாலே பண்ணலகி கோர பண்ண உடம்பு.
அப்புறம்
காளி மூடி அடியே முட்டைய கண்டழகி மயத்தை அறுப்பு நடி மானகட்ட தேவையா?
ஐயே மாசண்டை இல்லையிலே ஊரு தனியா பச்சை பண்ண தின்னவனே மூடி காலி. ஐயா சுடுகாடு எல்லையிலே. ஓ அடியே கோர பற்களே உன்னை பற்களை உடைப்பண்ணி
அண்ணா அப்படியே கொஞ்சம் நவருண்ணா.
ஏண்டி?
உன்னை இரு கோர பற்களை உடைப்ப, முட்டை கண்களை உடைப்ப, மயித்தறுப்ப, பச்சை பண்ண தின்னவா, ஊரு சனத்தை ஏமாத்தி தின்னவனி,
ஐயோ. ஆ ஆ
சண்டை கம்மியா போகுதா?
உதரக்காவு கொண்டவா.
ஆ ஆ ஆ ஆ ஆ சண்டை பண்ணாதீங்க.
10 மாசம், 5 மாசம், 6 மாசம், 3 மாசம் கருப்பையில நெருப்பின பெண் இருக்குவா, அந்த பெண்ணு உதரக்காவு கொண்டவனியா.
ஆ
போ பொறு பொறுமையா பொறுமையா சாமி.
ஐயோ.
நானே ஊருக்கு எல்லையில் இருந்துகிட்டு காவு வாங்கி காவு வாங்கிக்கிட்டு இந்த ஊரு மக்களை நான் நல்லா வச்சிருக்கிறேன்டி.
ஆ ஆ
இந்த காளியை தேடி வரவர்களுக்கு இல்லாத வரம் கொடுக்குற அந்த காளி.
அப்படி
அதான் நீ கொடுக்கணும்னு நீ 10 மாசம் 5 மாசம் கருப்பண்ணி எடுக்கணும். நீ
ஓடு வாயிலே தான் பேசுவேன், சண்டை மட்டும்
ஏய்
அடி சண்டாளி.
ஓட்டு முட்டி ஓட்டு ஓட்டு.
அட ஊருக்கு நடுவினில,
அப்படி விட்டுமுடி விட்டுமுடி ஆட்டு விட்டு
அவ நடுவினில,
பண்ணுங்க சீக்கிரம்.
அட ஊரா காக்குறாள மாரியம்மா.
ஆச்சா ஆடுறது பாருங்க சீக்கிரம்.
அதனால இருவருக்கு இடையே நான் ஒரு பெருத்ததொரு மலை பர்வதமாக நிக்க போறேன்.
பார்த்தார் மாயவர். இதோ காளியும் மாறிய சண்டை செய்யறாங்க. இந்த அதாவது அகில உலகமே கிணி நடிக்கிறது. காளி மாறி இப்படியே சண்டை செய்தால் உலகம் தாங்காது சொல்லி மாயவராக என்ன செய்தார்? அத காளிக்கு மாரிக்கு நடுவிலே பெரிய பருவத மலையாக, அதாவது மலையாக நின்று கொண்டிருக்கிறார்.
கண்ணா இந்தாப்பா தம்பி.
ஏனென்றால் இந்த புறமோ மாறி, இந்த புறம் காளி, அதனால பெரிய அதாவது பருவதமலை போல் இருக்கிறார். இந்த சண்டை எப்படியோ இப்படி முடியுமோ இல்லை தொடருமோ என்று பார்ப்போம்.
ஏய், நான் ஊர்ல அம்மா தாயே நல்லா கேளுடி, இரு நல்லா கேளுடி காளி. ஊர்ல ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணுக்கு திருமணம் நடந்து சில காலமாக புத்தக காணமல்ல, குழந்தை பாக்கி இல்ல.
ஆ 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
அம்மா இருக்கிறியா இல்லையா மன்றாடி மடியாந்தி பிச்சை கேக்குறாங்க. அந்த ஆளை யாரா அந்த மண்டை மலை இருக்கு போறோம். நான் அப்புறம் பிச்சை கேக்குறாங்க.
ஆ ஆ ஆ ஆ கெண்டியம்மன் லோனு கட்ட போகணும்னு சொல்லு டக்குன்னு.
ஒரு பெண்ணு ஒரு ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ பிறந்தா அஞ்சு காலத்துக்கு
ஆ ஆ ஆ ஆ
ஆண்டு மடிஞ்சிட்டா சீமச்சாட்டம் செய்யணும். சீமச்சாட்டம் என்ன?
ஆ என்னது?
சீமக்காரங்க செய்வாங்க.
ஆ எப்படி?
எப்படி ஒரு அம்மா செத்து போயிட்டா
மலா மலா
ஆ ஆ ஆ ஆ
கை கொடுப்பான். கை கொடுத்து கானகரம் போற மட்டும் நாலு மலை, அதான் நாகமலை மலையில மூங்க வெட்டி நாலு பக்கம் தேரு கட்டி கை பண்ண கொண்டு வந்து கானகரம் சேர்த்துவோம்.
ஆ ஆ
ஒரு குழந்தை நீ எப்படியோ விட்டு வச்ச மான கட்டவளே
ஆ
ஏய் மானங்கட்ட,
எப்படியோ விட்டு வச்ச நான் நல்லா செஞ்சு விட்டேன்.
ஏய், நீ ஓக்கியமானவளா?
நான்
ஏடி ஊருக்குள்ள உக்காந்துட்டு வேலை காட்டிட்டு இருக்கிறா?
ஏண்டி ஏய் ஏண்டி மானங்கட்டவள நல்லவன்னு சொல்லி ஊருக்குள்ள உட்காந்துக்கிட்டு நல்ல நியாயம் பேசுறியா?
நீ என்ன சொன்னாலும் ஆ ஊர் மக்கள் எல்லாம் கடை வாங்கி
ஏடி
ஊருக்கு அந்த பக்கம் நின்று,
உக்காருதா?
மானங்கட்ட ஓலி தேவடியா, வாய மூடுறி.
ஏய் நிறுத்துடி, அந்த பக்கம் நின்று, அந்த பக்கம் நீ ஊருக்கு எல்லையில பணத்தை கொண்டாந்து திம்பா,
ஏய், என்ன நீ ஊருக்குள்ள உக்காந்துட்டு எல்லாம் எல்லாத்துக்கும் கடை வாங்கி வச்சிருக்கிற?
எலும்புடா எலும்பு கொண்டா.
நீ ஓக்கியமானவளா?
பணத்தை கொண்டு வந்து திம்பா, பணத்தை கொடுக்கலாம் ஊருக்கு இருக்கிற கர்ப்ப பண்ணிய முதலுக்காக கொண்டு
ஆ எட்டாவது எட்டாவது போடுகிறீங்க.
மாரிக்கு சண்டை வாங்கி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது
ஏய், இங்க நிறுத்த.
வெறும் மலையாட்டம் மலையாட்டம் இருக்குது யாரு?
அங்க வந்து பேசாத.
போடு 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 போடு.
ஐயோ தங்கம், பொறுமைமா, நான் தான் அண்ணன். தங்கா பொறுமையம்மா, பொறுமையாரு, நான் தான் உங்க அண்ணன்.
ஆ அந்தானே போமா.
போடு போடு.
தங்கா நீயாவது பொறுமையா இருமா. ஐயோ தங்கா, பொறுமைமா, நான் தான் உங்க அண்ணன். உனக்கெல்லாம் தான் வாயவன்.
நிறுத்து. நான் மாயரவாசம் தான் வேத்து, வேற வேத்தமே வேணாம். நான் மாயவராசம் தான்.
வேற ஏன் பேச வேண்டாம் போடு.
இதோ இந்த காளிக்கு மாலிக்கு நாங்க சண்டை வாங்கிட்டு இருக்கிறோம். பெரியாட்டு மலையாட்டு இருக்கிறது யாரு?
போடு போடு தள்ளு
முகத்தை நான் பார்க்காத.
அம்மா ரெண்டு எலுமிச்சம்பழம்.
தங்கா என்னை பாரு.
என் முகத்தை பார்க்காத யாரு?
ஐயே
ஒரு தங்கா இரு தங்கா.
ஐயே
ஏய் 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 ஏய்
சூப்பராட்டி.
தங்கா நான் தான்மா உங்க அண்ணன்.
ஏய்
ஏய் நல்லா கேளு.
இருமா இருமா
ஏய் மாரி,
ஏய்
தங்கா,
அம்மா மாரி.
வேணாம்.
அண்ணம்மா
ஏய்
ஏய்
அண்ணன்.
என்ன நொன்னு
ஏய் ஏமா நாரத வேஷம் போடுவான், நாரத வேஷம் போடுறான்றேன். நான் மாயவர் தான் போடுவேன்.
இரு.
ஏ நான் மாயவரம் தான் வேணும்.
பருவது மலை போல பாரு.
தங்கைக்கு கோவம் அதிகமா இருக்கு.
ஏய் ஒன்னனுக்கு ரெண்டு எலும்பு தான் இருக்குது.
ஏடிடா.
நாரதர் என்ன ஆகுது?
பருவது மலை போல,
அண்ணா சொட்டி போயிடும் பேசாத.
ஏய் மச்சான் மச்சான்
தங்கா
கொள்ளு இவனை கொள்ளு.
பருவது மலை போல.
இது சூப்பர்.
சாவடி.
போயா
கட்டுமா பழகந்தா சாப்பிட்டேன்.
தங்கா பொறுமையா இருமா. இன்னைக்கும் கூத்து இருக்குதுமா.
ஏய் இருடா. ஏய் எங்க பாரு.
நான் வாடகை எடுத்து போறல பாஞ்சு வரல 7 மணிக்கு போய்.
மாமா மாமா மாமா.
ஏய் நீ கூத்து 3 ரோடு போக.
ஓடு
தங்கா நீயாவது பொறுமையா இருமா.
ஏய் நில்றா.
ஐயோ அன்னைக்கு ஞாபகம் தான் விட்டு.
டேய் டேய் மச்சான் ஏடிரா படிக்க பாத்துக்கு எப்ப
போடுயா. ஏய் 60 மலை போல.
ஏ டாப்ப பாங்க.
நான் தாமா உனக்கு.
60 மலைன்னா அதுல எத்தனை செடி இருக்குது, எத்தனை மரம் இருக்குது, எத்தனை கல் இருக்குது, எத்தனை முள் இருக்குது, அந்த எல்லாமே நீ எங்கறியே.
சரி சரி. என்னத்தான் சொல்ல வர? ஆமா
அது எங்க வச்சிருக்கு?
மங்கள மங்கள மங்கள
ஏய் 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 சொல்லி கொடுத்தா வரும். அத்தனையும் செடி மறை குகை நீர் நெருப்பு காற்று ஜீவ ஜந்துகள் யானை வரை எறும்பு கடிச்ச வரைக்கும் எங்க இருக்குது? சொல்லு சொல்லு சொல்லு
தெய்வம் தெய்வம்.
தங்கா பொறுமையா இருமா.
சொல்லு சொல்லு
இருமா, இப்படி அடிச்சுக்கிட்டே இருந்தா எப்படி?
ஐயோ ஐயோ ஐயோ
தங்கா உங்களது இருவரது கோபத்தினால இந்த அண்டர்
சொல்லு. ஏய் ஏய்
அதான் இங்க பாரு, ஒருத்தங்க சொல்றாங்கன்னா ஏன் சொல்றாங்கன்னா ஆராய்ச்சி பண்ணணும்.
கம்மாட்டு நாலு பேசி பேசி போவா
சொல்லு.
மாயவராசு பேசிட்டு
ஏய் சொல்லு.
தங்கா பொறுமையா இருமா. உங்க கோபத்தினால இந்த அண்டரண்ட பூடமெல்லாம் கிடுகிடுன்னு நடுங்குதுமா.
நான் செப்பே மாட்டு பெண்வாள் இருக்கோங்களே
இதுக்கு நடுக்குதா இல்ல குளிருக்கு நடுக்குதா?
தெங்கில் போட மாட்டான்.
யார் தங்கச்சி? இரு இரு இரு. ஏய் எத்தனை
ஏவ்ல கூதமா இருந்து மாடேவே
ஏயா யோ மாயூர, அவங்க சண்டை போடுறதுனால நடக்குதா இல்ல குளிருக்கு நடக்குதா?
ஒரு பக்கமா
எல்லாம் வீங்கி போய் கூட ஐயோ
சொல்லு.
தங்கா
ஏய் சொல்லு.
பேண்ட் பண்ணிட்டு பட்டாவில் லைனுக்கு வாங்க.
சொல்லு, நான் சொல்லிட்டா உனக்கு 108 அவதாரம், உனக்கு 108 அவதாரம்,
தங்கா. ஆமா தங்கா, எனக்கு
ஆ பாரு, அவரே சொல்லிவிட்டு அப்படி
எனக்கு 1008 அவதாரம்.
சரி.
லோன் கட்ட போகணும் சாமி.
ஏய் நல்லா கேட்டுக்கங்க, நல்லா நல்லா கேட்டுக்கங்க.
சாமி நீ கதை கரெக்டா பண்ணு.
யாரும் பேசக்கூடாது.
இந்த உலகத்துல பருவத்து மலை போல செடி மரம் குகை, அதாவது எருமை கடி யானை வரை ஜீவஜந்துங்கள்,
ஆமா உண்மைதாம்மா.
ஆ
நீர் நெருப்பு காத்து அனைத்துல
அப்படி
ஆ
அங்கத்துல ஒரு ஜான் அங்கத்துல வச்சு நன்றி கட்ட நாய் நான் தான் தங்கந்துதான்.
காப்பாத்த மாட்டான்.
ஏன்னா
அப்பவே சொன்னேன், கந்தமுடி பைபாஸ்ல டீ அடிச்சா நாலு வாங்கி கொடுத்தி அடிச்சு ஒரு டீ வாங்கி கொடுத்திருந்தா இவ்வளவு கோபம் கிடையாது.
பொறுமை பொறுமை.
மழை போல நின்று நாமத்தை பார்த்த பொறுமை இருக்கணும்.
10 மணிக்கோட வீட்டுக்கு போலாம், கூத்துப்புலாம் நல்லா இருக்குது.
மாமா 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 சங்கர் மாமா அது சேர்த்து சுடு சரி சுடு
உனக்கு ஏன் நல்லா இருக்கு? அடி வாங்குறது நானு.
சத்தம் மயிலாயினி போறா இவ்வளவு டென்ஷனு.
தங்கா பொறுமைமா, இந்த மூவுலகையும்
மாய பேச.
ஏன் உருவம் இல்ல, ஏன் உனக்கு உருவம் இல்ல, நாமம் தான் தெரியுது.
அப்படி
நீ யாரு?
தங்கா, நான் தானம்மா உங்க அண்ணன் பறந்தாம இந்த மூவுலகையும் ஆண்டு வரக்கூடிய
சாட்டி கூட கூட போட்டு தள்ளு.
வேணாம் வேணாம், நீ கூத்து வர மாட்டான்.
அனைத்து ஜீவ பேதங்களையும் பாதுகாக்கின்றத மாயாவம்மா.
அண்டம் நீயே, ஆகாயம் நீயே.
ஓ ஓ பொறு பொறு சாமி சாமி, ரொம்ப மிரட்டாத, நீ கூத்து வர மாட்டான், போய் அங்க ஏரியில் பிறந்துருவான். அப்பேர் ஆளுதான்.
தங்கா, அடுத்த வாரம் இன்னொன்னு அங்க சந்திக்கணுமா?
என்ன சாவு?
போடு போடு, கூப்பு கூப்பு.
சாராய குடிச்சிட்ட கோபப்படாத.
தங்கா, தங்கைகளா பொறுமையாக இருக்குமா?
யார் தங்கச்சி?
ஏனம்மா இவ்வளோ?
காளிக்கிட்டு பேச
யார் தங்கச்சி?
நீயுமா?
மயமா
நீ எப்ப சேர்ந்த?
யாரு? நான் உனக்கு தங்கச்சியா?
நான் தான்
எப்ப தங்கச்சி?
தங்கா, நான் தான் உங்க அண்ணன், நான் தான் மாயவம்மா.
ஏய், யார் நீ? நீதான் மாயவனா?
ஆமா
சரி, நீ வந்த காரணம் என்ன?
தங்கா, ஏனம்மா இப்படி உங்களுக்குள்ளார சண்டை சமர்ப்போர் ஏற்படுது?
அவ்வளவுதான் ஆச்சு, ஆளே பாணி பண்றோம்.
இந்த சமர்ப்போர்னால இந்த பூவுலகம் தாங்குமாமா?
அண்ணா, ஏன் சண்டை என்று கேட்கின்றாய்? இவனால் சண்டை செய்யக்கூடாது. நீ எங்க போனாய்? உப்ப எதுக்கு வந்திருக்கிற?
தங்கா, அப்பொழுது உங்களது 20 சண்டையினால இந்த பூமியாகப்பட்டது அழிய நேரிட்டது.
சரி, அது மட்டுமல்ல அண்ணா,
அது தெரியுமில்ல, தெரியுமில்ல.
அதனால தானே மலை பருவதம் போல வந்தேன்.
அண்ணா அங்க பாரு, இவ யாரு? என்கிட்ட எதுக்கு சண்டைக்கு வரான்?
அப்ப பேசு.
இவளுக்கு எனக்கு என்ன விரோதம்?
அப்படி போட்டு அப்படி.
தங்கா, இருவரும் ஒருவர் ஒருவர் இரு.
இருவர் எப்படி வருவோம்?
தங்கம்
இருவரும் ஒரு எப்படி வருவோம்?
அடிக்காதான் கேளு, பையன் பயத்துக்கு போறான்.
ஏய் இங்க நில்லு, இங்க நில்லு.
வா வா, நில்லு.
தங்கா, அதாவது இருவரும் உமா பார்வதி சக்தியோட அம்சையான பிறந்தவங்க நீங்கெல்லாம்.
எப்படின்னு கிடக்கு.
மாயவா கண்ணா.
சரி, எப்படி?
உமா பார்வதி எடுத்திருக்கா, அதாவது 1008 அவதாரம். அந்த அவதாரங்களை ஒரு அவதாரமா நீங்கெல்லாம்.
ஓஹோ,
அதாவது நீ அக்கா, இவள் தங்கை.
ஏய் எப்படி நான் உனக்கு தங்கச்சி?
அவளுக்கு தங்கச்சி. வாங்க வாங்க
கொண்டு போடுவாங்க போல இருக்குது நீ.
இல்ல கேக்குறேன்
வாங்க வா.
கேட்கணும் கேட்கணும், அதெல்லாம் வரலாறு தெரிஞ்சுக்க
நியாயமா தான்
இல்ல
நீங்க.
இல்ல கேக்குறேன்.
1000 ரூபாய்க்கு இங்கே நான் கல் நடுறோம்.
இப்ப அவ எப்படி எனக்கு தங்கச்சி ஆவா?
ஏய் சிலை கட்டணும் ஆயிரம்
வாயவா நில்லு நில்லு
சிலதான் தீபலட்சுமி தேவி.
டேய் கோகுலே, ராய் நாட்டே நிச்சயம்.
நில்லு.
ஏய், அவ எனக்கு அக்காவா, நான் தங்கச்சியா?
ஆமா தங்கச்சி தாமா. இருவரும் ஒருவர், இருவரும் ஒருவர்.
நான் இருவரும் எப்படி ஆனோம்?
தங்கா, அதாவது உமா பார்வதிக்கு இருப்பது 1008 அவதாரம். அந்த 1008 அவதாரத்துல நீ ஒரு அவதாரம், அவள் ஒரு அவதாரம்.
மூன்று உலகமானு சொல்லு.
ஆமா, அதாவது பூ உலகம் ஒண்ணு, தெய்வ உலகம் ஒண்ணு.
என்னென்ன உலகம்?
அடிக்கிறதுக்கு ஏதோ வர்றாங்க.
போடு தள்ள பயமா
நில்லு. மாயவா நில்லு மாயவா
சொல்லி கொடுத்தா கேட்கணும், கேட்கணும், கேளுங்க.
போடு, விட்டாத சொல்ற வரைக்கும் விடக்கூடாது.
வாங்க வா.
1000 ரூபாய்க்கு மோடியா எப்படி அதுக்கப்புறம் நான்
நில்லு.
ஏய்,
போட்டு போய்
8 மணி நேரம் இந்த விளக்கத்தை சொல்லி ஆகணும்.
உலகம் பொறுக்கம் என்ன நான் சொல்றேன். உலகம் பொறுக்காது முன்ன உமையோட பிறந்தா மண்ணும் பறக்கல, பார்வதி பிறந்தா மண்ணும் பறக்கல, விண்ணும் பறக்கல, செடியும் பறக்கல, மரம் பறக்கல, காற்று முனையகா பிறந்தவா, முக்கண்ணால பிறந்த பார்வதா.
சொல்லுமா சொல்லுமா. சரி.
ஒன்னாம் பிறப்புல ஓலை கல்யாண காற்று மொழியா, ரெண்டாம் பிறப்புல நலாகனே, மூணாம் பிறப்புல மும்மூர்த்திக்கு தேவி அண்ணின்னு உங்க தங்கச்சிக்கு வந்த நானு பார்வதா. நாலாம் பரப்புல நவரத்ன உலகத்திலேயே நவரத்னம் பண்ணது. ஏய் கேட்
இங்க பாரு, இங்க பார்த்து கேளுங்க.
வா. நவரத்னா அஞ்சாம் பொறப்புல திரிதா திரிதா துபாபரி கண்ணனா பிறந்து நான் தங்கச்சி திராபத நான் பிறந்தேன் உனக்கு.
ஆமாமா, எதுக்குமா உனக்கு இவ்வளவு கோபம்?
இன்னும் 1008 அவதாரம் வா. அவளுக்கு எனக்கு என்ன சம்மந்தம்? அவ எப்படி அக்கா, நான் தங்கச்சி. எதுக்கு அவ என்கிட்ட சண்டைக்கு வரான்?
என்ன காரணம் அது சொல்றியா இல்லையா?
என்ன காரணம்? அதாவது தங்கா, அதாவது மதீஸ்வரனாகப்பட்டவனோ உனக்கு என்ன ஆவரம்?
அவனுக்கு எனக்கு என்ன சம்மந்தம் கிடையாது.
உனக்கு சம்மந்தம் கிடையாது.
ஆனா இங்க கேளு, என் பேர பிள்ளை வச்சிருக்கிறான் சிறையில.
உன் பேர பிள்ளைய மதீஸ்வரன் சிறையில வச்சிருக்கிறான்.
ஆமா.
தங்கா காளி, மதீஸ்வரனாகப்பட்டவன் உனக்கு என்ன வரான்?
அண்ணா, அதாவது மதிசூரனாகப்பட்டது இந்த காளிகாதேவி தினந்தோறும் வழங்குவான். என்னுடைய பக்தன் அவன்.
அதாவது உன்னுடைய வளர்ப்பு மகன், அவனை பாதுகாப்பதற்காக அவனுக்கு பக்க காவலாக நீ இருந்து வர.
ஆமா, ஆமா,
இந்த மதீஸ்வரனாகப்பட்டவன் பாண்டவர்களுக்கு எதிரி, அவனோ அநியாயக்காரன்.
சரி,
அவனாகப்பட்டவன் மாதம் முப்பூஜை செய்து உனக்கு ஆட்டுக்கடா, கோழிக்கடா, எருமக்கடா எல்லாம் படைத்து தன் வசப்படுத்தி வச்சிருக்கான்.
சரி,
அவனோ அரக்கர் குலத்தில் இரக்கமில்லா நெஞ்சம் படைத்தவன், பாவங்களை செய்து வரவன்.
சரி,
அவனாகப்பட்டவன் அதாவது பாண்டவர்களுடைய பேர பிள்ளையாக குணசீலனை சிரமீட்டு வச்சிருக்கான்.
சரி.
அவனை சிரமீட்டு விட்டால் காளி தேவி சாந்தமடைவார்.
அதாவது இது அந்த குணசீலாகப்பட்டது சிறையில் வைத்திருக்கிறான்.
ஆ
சிறையை விடுவிக்க வேண்டும் என்று இடத்தில் கேட்கிறீர்கள். அதாவது இதோ நானும் வளர்த்த மகன், வளர்த்த மாதிரி என்னால் அவன் சொன்ன கேட்க மாட்டான்.
ஆ ஆ
அதனால என்னுடைய சக்தி சூலாயுதம் இருக்கின்றது.
சரி.
அந்த சூலாயுதம் வைத்து அவனை கொன்றால் கொண்ட முடியும்.
ஆ
அது இன்னொரு இது. அண்ணன் அவனிடத்தில் என் சூலாயுதமே போனாலும் அவனை கொல்ல முடியாது.
ஏன்?
ஏன் காரணம் என்று கேட்கின்றாள்.
ஆ
அவனிடத்தில் ஒரு மந்திர வாளை இருக்கின்றது.
அதனால
அந்த மந்திர வாளை வைத்தா மட்டும்தான் அவன் கொல்ல முடியும்.
அப்படியா?
ஆமா, அந்த மந்திர வாளை நான் தந்திரமாக வாங்கி உன்னிடத்தில் கொடுக்கின்றேன்.
தங்கா, அப்படியா?
ஆமா, நீங்க என்ன செய்வீர்கள்? அதே மந்திரவாளை அந்த மாரி இடத்தில் கொடுத்து அவனை கொல்ல வேண்டும்.
ஆ ஆ
அவ்வளவு அதில் மட்டும்தான் அவனோட உயிர் போகும், இல்லைன்னா உயிர் போகாது.
உயிர் போகும். அப்படியா?
ஆமா, இதோ நான் வளர்த்த பாசம் அவனால என்னால நான் வந்து அவனை கொல்ல முடியாது.
தங்கா, ஆ கொல்ல முடியாது.
அதனால என் தங்கச்சி விட்டு அவனை கொல்ல வேண்டும்.
அதனால தங்கா, நீ போய்
ஏய் மாயவா,
யாரையோ விட்டு கொல்ல விட்டு
மணிமந்திரவளை வாங்கிட்டு வா.
ஏய் மாயவா,
போலாம்.
பிறகு என் தங்கையாகப்பட்ட
மாயவா, ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி சொன்னா நியாயம்தான்.
ஆமா, ஆ உருவம் ஒண்ணு, அவதாரங்கள் தாம்மா இரண்டு,
உருவம் ஒண்ணு, உருவு உயிர்.
உயிர் ஒண்ணு தாம்மா, உடல் தான் வேறு.
மிரட்டாத கேட்டாதான் சொல்லுவான்.
ஆனா இருந்தால இரண்டு யுகத்துல பிரிஞ்சு நீங்க வாழ்ந்துருக்கிறீங்க.
ஆமா.
அது தில்லன் நடில காளி அவதாரம் எடுத்து வா. அவ ஈஸ்வரனுடைய நடிநாடு காளி அவதாரத்துல வந்தோம். அந்த காளி தான் இன்னும் இருக்கிறான்.
ஆ
ஆனா என்னால கொல்ல முடியாது.
ஆ
வளர்த்த பிள்ளை பாசம் போகுது, தடுக்குது, மந்திரவாள் இருக்குது,
பாசம் போகுது. ஆமா
என்ன கரவானங்களை கூப்பிட்டு கேட்டு
வாங்கி வரேன் அப்படின்னு சொல்லி வாங்கி தரேன், வாங்கிட்டு வா சீக்கிரமா.
தங்கா, நீ போய் மணிமந்திரம் வாங்கிட்டு வாமா, பிறகு பார்க்கலாம்.
அப்படியா? அப்படி ஆகட்டும் அண்ணா, சற்று நேரம் இருங்கள். மகனே.
கூப்பிடாயா அவனை.
அத்தா காளி அம்மா.